உள்நாட்டுல ட்ரோன் உற்பத்தி திறனை சிவில் மற்றும் ராணுவ துறைகள்ல அதிகரிக்க 234 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது ரூபாய் மதிப்புல சுமார் 2000 கோடிக்கு மேல ஊக்கத்தொகை திட்டத்தை தொடங்க நமது நாடு தயாராகிட்டு வருது. உலகம் முழுவதுமே ரெண்டு நாடுகளுக்கிடையே மோதல் அப்படின்னு பார்த்தோம்னா தற்போதெல்லாம் ட்ரோன் பயன்பாடு அதிகரிச்சுட்டே வர்றதாலையும் அச்சுறுத்தல் நாடுகளான பாகிஸ்தான், சீனா, துருக்கி போன்ற நாடுகளுடனான ஆயுத போட்டி அதிகரிச்சுட்டே வர்றதற்கு மத்தியில இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் 3 ஆண்டுகளுக்கு செயல்படும். இதோட ட்ரோன்கள், உதிரி பாகங்கள், மென்பொருள், எதிர் ட்ரோன் தொழில்நுட்பம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சேவைகளை உற்பத்தி செய்வதற்கான நிதி உதவியை வழங்கும். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்ம நாட்டினுடைய பார்வை அப்படிங்கிறது இந்த ட்ரோன்கள் பக்கம் திரும்பியிருக்கு. முதன் முறையா அணு ஆயுதம் ஏந்திய ரெண்டு நாடுகள் ஒருவருக்கொருவர் எதிரா ட்ரோன்களை தீவிரமா பயன்படுத்துறதாலேயே இந்த திட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த முயற்சியானது பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய ஆதரவோட சிவில் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சகத்தால வழிநடத்தப்படும். 2028ஆம் ஆண்டினுடைய இறுதிக்குள்ள முக்கிய ட்ரோன் உதிரி பாகங்கள்ல குறைந்தபட்சம் 40% இந்தியாவில தயாரிக்கப்படுறத உறுதி செய்யறது தான் இந்த திட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். இந்தியா தற்போது இறக்குமதி செய்யப்படும் ட்ரோன் பாகங்களை சார்ந்திருக்கிறத குறைக்கிறதுக்காகவும் நம்ம நாட்டினுடைய தற்சார்பு மற்றும் தன்னிறைவுக்கு வழிவகுக்கிறதுக்காகவும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு நாடா இருந்தாலும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கு இது போன்ற திட்டங்கள் 50% பங்கு வகித்தாலும் மீதம் இருக்கக்கூடிய 50% அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய கல்வி முறையில இருந்து தொடங்குது. எந்த ஒரு நாட்டையுமே மிகப்பெரிய வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போகக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் அப்படிங்கிறது கல்விதான். இன்னைக்கு உலகத்தினுடைய சிறந்த ராணுவ ட்ரோன் உற்பத்தியாளராகவும் தொழில்நுட்ப உற்பத்தியாளராகவும் இருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல் தான். அந்த நாட்டினுடைய இத்தகைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தா அந்த நாட்டினுடைய கல்வி முறை தான். அந்த நாட்டினுடைய பள்ளி மற்றும் பல்கலைக்கழகங்கள்ல கிரிட்டிக்கல் திங்கிங், ப்ராப்ளம் சால்விங், கேள்வி கேட்கிறது, புதிய தீர்வுகளை சிந்திக்கிறது, இந்த மாதிரியான திறன்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து ஊக்குவிக்கக்கூடிய வகையில ஆராய்ச்சி மற்றும் திட்டமிடுதல் அடிப்படையிலான கல்வி முறை அங்க இருக்கு. அந்த நாட்டினுடைய இளம் தலைமுறையினர் எல்லோருமே 2 முதல் 3 ஆண்டுகள் ராணுவ சேவை அனுபவம் மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி வழங்கப்படுது. ராணுவ நுண்ணறிவு பிரிவு, சைபர் பாதுகாப்பு, தகவல் தொழில்நுட்பம், டேட்டா அனாலிட்டிக்ஸ் இந்த துறைகள்ல அவங்க எல்லோருக்குமே முழுமையான பயிற்சிகளும் வழங்கப்படுது. இந்த மாதிரி பயிற்சி பெற்று பட்டம் முடித்த பிறகு அவங்க எல்லாமே தாங்க கத்துக்கிட்ட அந்த தொழில்நுட்ப அறிவை ஸ்டார்ட் அப் மற்றும் தொழில் முனைவோர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர்றாங்க. இதுல அந்த அரசு இன்னோவேஷன் அத்தாரிட்டி மூலமா கல்வி நிறுவனங்களோட சேர்ந்து ஸ்டார்ட் அப்களுக்கு நிதி உதவி, ஆலோசனை மற்றும் சட்ட உதவிகளையும் வழங்குறாங்க. அந்த நாட்டினுடைய கல்வியிலையும் சரி சமுதாயத்திலையும் சரி ஹுட்ஸ்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக தைரியமும் முன்னேறி செல்லும் ஆற்றலும் கொண்ட இளைய சமுதாயமா அவங்க மாணவர்களை மாறுறதுக்கு ஊக்குவிக்கிறாங்க.
அந்த நாட்டினுடைய கல்வி, தொழில்நுட்ப சந்தை, அரசு இந்த மூணுமே இணைந்து
உலகின் முதன்மையான தொழில்நுட்ப உற்பத்தியாளர் அப்படிங்கிற நிலையை அடைஞ்சிருக்காங்க.
நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் இராணுவத்துறை சார்ந்த ஸ்டார்ட் அப்கள் அப்படிங்கிறது 2014க்கு முன்னாடி வரைக்கும் குறைந்த அளவில் தான் இருந்துச்சு. 2014க்கு முன்னாடி வரைக்கும் இராணுவ ஏற்றுமதி அப்படிங்கிறது 1940 கோடியா இருந்துச்சு. 2014க்கு பிறகு தற்போது 2023ல இராணுவத்துறை சார்ந்த டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது 300 பிளஸ்ஸா இருக்கு. ஏற்றுமதி அப்படிங்கிறது 16,000 கோடியா அதிகரிச்சிருக்கு. இந்த முக்கிய முன்னேற்றங்களுக்கெல்லாம் காரணமா அமைந்தது 2014க்கு பிறகு அறிமுகம் செய்யப்பட்ட digital India, make in India, Atmanirbhar Bharat, high speed internet, smart phone penetration இந்த மாதிரியான திட்டங்கள் தான்.